ரோட்டில் போயிட்டு இருந்தவங்களுக்கு தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாதிரியான அமைப்புகள் இடம் கொடுத்தது. பெரும் இயக்குனர்கள், மிக பெரும் தயாரிப்பாளர்கள் அவங்க வாய்ப்புகள் கொடுத்தாங்க. ரோட்டில் போகிறவங்களை இன்னைக்கு பிஎம்டபிள்யூலையும் ஆடியிலையும் போக வச்சிருக்காங்க. இந்த உண்மையை யாரும் மறுக்க முடியாது. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இப்போ எந்த இடமும் இல்லாமல் போனதால் அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு இந்த புது கூட்டமைப்பு இங்கே உருவாகி இருக்கு. இப்போ இதை பெப்சி அமைப்புக்கு எதிராக, பெப்சி அமைப்புக்கு மாற்றா, அது சார் பாண்டி பஜாரில் இறங்கி பார்த்தோம்னா ஜவுளி கடை வந்து 100 ஜவுளி கடை இருக்குது. இதில் எந்த கடை எந்த கடைக்கு மாற்று, எந்த கடைக்கு எதிராக? ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் ஒரு ஏரியாவில் இருந்தால் இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்ட். உஷ்ணம் கோடை காலத்துக்கு ரொம்ப வெளியே அதிகமாக இருக்குது. இருந்தாலும் யாருக்கும் பெப்சி கொடுத்து வரவேற்க முடியாத நிலைமையில இருக்கும் சூழ்நிலை. அப்படி தவறாக நினைக்காதீங்க. இந்த புதிய கூட்டமைப்பு இது உருவாகிறதுக்கான ஆணிவேர் அடித்தளமாக இருக்கிறது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம். அதன் நிர்வாகிகளுக்கு, சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இதுக்கு விதை போட்டு இப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வரத்துக்கும் அடுத்த நகர்வுக்கு வழிவகுத்திருக்கிறதுக்கும் அவங்க நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கணும், கட்டுப்படணும், நாங்கள் சொல்கிற நாங்கள் ரைட்னா ரைட்டில் போகணும், லெஃப்ட்னா லெஃப்டில் போகணுன்னு அவங்க அதிகாரம் பண்ண முடியும். அந்த ஆற்றல் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்துக்கும் இருக்குது, நிர்வாகிகளுக்கும் இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான ஒரு பாதை நீங்கள் அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்ககிட்ட நீங்கள் ஆதரவு கேட்டு வந்திருக்கீங்க, அதுக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவு தரோம். ஏன்னா திரைத்துறை அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேறணுங்கிறதுல நாங்கள் ரொம்ப முனைப்பாக இருக்கோம் அப்படிங்கிறது தான் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தினுடைய அடிப்படை நோக்கம். அந்த காரணத்துக்காக தான் இந்த ஆதரவு கரத்தை நீட்டியிருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் எங்களை கட்டுப்படுத்தாமல் தொழிலாளர்களுக்கு தேவைப்படக்கூடிய உரிமைகள், அதிகாரங்கள், அவங்கள வழிநடத்துறதுக்கு தேவையான விதிகள் உட்பட அதை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகிறதுக்கான முடிவுகளை நீங்கள் எடுத்துட்டு வாங்க. எங்கள் தரப்புலேருந்து அதுக்கான இன்புட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை இன்னும் பெட்டர்மெண்ட் ஆக்கிறதுக்கு அந்த இன்புட்ஸ் நாங்கள் கொடுக்குறோன்னு இன்றைக்கும் மிக பெரும் துணையாக எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெரு நன்றி. இந்த கூட்டமைப்புடைய நோக்கம் சுருக்கமாக சொல்லணும்னா, திரைத்துறை அகில உலக அளவிலேயே அடுத்த அடுத்த கட்டத்தை நோக்கி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு போயிட்டு இருக்கு. சமீபத்தில் நடந்த வேவ்ஸ் நிகழ்வு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மும்பையில் இப்போ ரீசெண்டாக நிகழ்ந்த வேவ்ஸ் அந்த ஈவெண்ட் நிகழ்வு, இருக்கிற இடத்துல இருந்து கடந்த ஒரு 20-30 ஆண்டுகளை அடுத்த இடத்தை நோக்கி சினிமா நகராமலேயே இங்கே இருக்குது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு திறன் மேம்பாடு, அதுக்கடுத்து ஒரு உலகளாவிய எக்ஸ்போஷர், செஞ்சதை தாண்டி வேற என்ன புதுசாக செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடல். இதில் எங்கேயோ ஒரு தேக்க நிலை ஏற்பட்டு வந்திருக்கிறத எல்லாருமே ஏற்றுக்குவோம். அதை கடந்தும் சிறந்த படைப்புகள் வந்துட்டு இருக்குன்னா அது சில, ஆனால் அது இல்லாமல் நிறைய தேக்கம் அடைஞ்சிருக்கிறது பல. இப்போ அந்த மாதிரி வேவ்ஸ் மாதிரி ஈவெண்ட்ஸ் இங்கே வரும்போது அது டெக்னாலஜி வளர்ச்சி, கண்ணோட்டத்தில் மாறுபாடு, இது எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை கொடுக்குது. அப்படி அந்த வழிகாட்டுதலை கொடுக்கும்போது அதுக்கு திறமை வாய்ந்த அனுபவஸ்தர்கள், பல ஆண்டுகளாக இங்கே பணிபுரிந்து வரவங்களுடைய பேர் ஆற்றலும் வழிநடத்துதலும் எந்த அளவுக்கு தேவையோ அதே அளவுக்கு இறங்கி வேலை செய்யறதுக்கும் அதை கற்றுக்கிட்டு இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு புதியவர்களும் தேவை. ஒரு விமர்சனம் வந்துச்சான் வெளியே, ரோட்ல போறவங்களையெல்லாம் கூப்பிட்டு கார்டு கொடுத்துட்டு இருக்காங்க புது கூட்டமைப்பில், அது ஒரு அமைப்பே இல்லைன்னு. ஐயா, நாங்கள் வந்து பெருமையாக சொல்லிக்கிறோம், நீங்கள் அதை ரோட்ல போறவங்கன்னு சொல்றீங்க, நாங்கள் புதியவர்கள்னு சொல்கிறோம். ரோட்ல போறவங்க தான் ஒரு காலத்தில் இன்னைக்கு ஃபிலிம் இன்ஸ்டியூட் டெக்னாலஜியெல்லாம் இருக்குது, அங்கே போய் சேர்றவங்க எல்லாரும் ஆகாயத்தில் போயிட்டு உள்ளே வந்தவங்க இல்லை. இன்னைக்கு பெரும் நிலையில் இருக்கக்கூடிய திரைப்படத்துறையை சேர்ந்த பல பிரபலங்கள், சாதனையாளர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தவங்களுக்கு தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாதிரியான அமைப்புகள் இடம் கொடுத்தது. பெரும் இயக்குனர்கள், மிக பெரும் தயாரிப்பாளர்கள் அவங்க வாய்ப்புகள் கொடுத்தாங்க. ரோட்ல போறவங்களை இன்னைக்கு பிஎம்டபிள்யூலையும் ஆடியிலையும் போக வச்சிருக்காங்க. இந்த உண்மையை யாரும் மறுக்க முடியாது. அதனால அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இப்ப எந்த இடமும் இல்லாம போனதால அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு இந்த புது கூட்டமைப்பு இங்க உருவாகி இருக்கு. இப்போ இதை பெப்சி அமைப்புக்கு எதிராக, பெப்சி அமைப்புக்கு மாற்றா, அது பாண்டி பஜாரில் இறங்கி பார்த்தோம்னா ஜவுளி கடை வந்து 100 ஜவுளி கடை இருக்குது. இதில் எந்த கடை எந்த கடைக்கு மாற்று, எந்த கடைக்கு எதிராக? ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் ஒரு ஏரியாவில் இருந்தால் இன்னொரு ஆட்டோ ஸ்டாண்ட். பெப்சிங்கிறது சவுத் இந்தியன் லெவல், தென்னிந்திய அளவில் இயங்குற அமைப்பு. பல ஆண்டுகளாக மிகச்சிறப்பாக இயங்கிக்கிட்டு வருது. அதில் திறமையான தொழிலாளிகள் பலர் இந்த திரைத்துறையை இத்தனை ஆண்டுகளாக கட்டி காப்பாற்றிட்டு உறுதுணையாக இருந்து வந்திருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் தலை வணங்கி நான் நன்றி தெரிவிக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் நேஷ்னல் பர்மிட் இருக்குது உங்களுக்கு. நேஷ்னல் பர்மிட் இருக்கிற லாரி மட்டும்தான் ஊரில் ஓடணும்னா மற்ற வண்டியெல்லாம் எப்படி ஓடும்? நாங்கள் தமிழ்நாடு மாநிலம், மாநில வளர்ச்சி. இன்னைக்கு மாநில சுயாட்சியை பற்றி பேச்சு வந்து நாடு முழுக்க உலகம் முழுக்க அங்கங்கே பரவிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்கள் படிச்சிருக்காங்க. கடந்த 50 ஆண்டுகளாக திரும்ப திரும்ப 25,000 பேர், 25,000 பேர், அந்த 25,000 பேர் என்னமோ இறங்கவும் மாட்டேங்குது, ஏறவும் மாட்டேங்குது. ஏதோ ஒரு ஊரில் ஒரு காக்கா கதை சொல்லுவாங்க. இந்த ஊரில் எத்தனை காக்கா இருக்குன்னு கேட்டாங்களாம். போய் யாரோ ஒருத்தன் எண்ணி வந்து சொன்னானா எத்தனை காக்கா இருக்குன்னு. 42,304 காக்கா இருக்குது அப்படின்னா. அது எப்படி உனக்கு தெரியும்? நான் நீ போய் எண்ணிட்டு வானா, கம்மியாக இருந்தா அப்படின்னா இருக்கிற காக்காலாம் வெளியூருக்கு போயிருக்கோம், எங்கேயாவது டூருக்கு போயிருக்கோம்.
அதிகமாக இருந்துச்சுன்னா வெளியூருக்காகலாம் உள்ளூருக்கு சுற்றி பார்க்க வந்திருக்கோம். அந்த மாதிரி 25,000ன்ற கணக்கே இருக்குது. இப்போ நீங்கள் அரசாங்க ஆணை எடுத்து பார்த்தா கூட 18,000 பேருக்கான எங்களுடைய தொழிலாளிகளுக்கான வீடு கட்டி தரணும்னு. அப்போ 18,000க்கும் 25,000க்கும் ஆகாயத்துக்கும் பூமிக்குமான ஒரு வித்தியாசம் இருக்குது. அப்போ எந்த கணக்கை சொல்லி நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்? அது ஏன் பெருகவே இல்லை? சரி, 25,000 படைப்பாளிகள், 25,000 கலைஞர்கள் மட்டும்தான் கடந்த 50 ஆண்டுகளில் திரைத்துறையில் உருவாகியிருக்காங்களா தொழிலாளிகள்? அந்த 25,000 நியாயமாக பார்த்தா ஒவ்வொரு நிமிடமும் ஒரு புது கலைஞன் பிறக்கிறான், ஒரு படைப்பாளி பிறக்கிறான். அப்போ அந்த 25,000 இத்தனை வருஷத்துல 30,000, 40,000, 50,000 ஆயிருக்கணுமே. அப்போ அங்கிருந்து ரிட்டையர் ஆனவங்க எல்லாரும் பெருமளவில் செட்டில் ஆயிருக்கணுமே. இன்னைக்கும் இத்தனை வருஷம் 50 வருஷமா ஒரு அமைப்பு இயங்கி அந்த அமைப்பின் தொழிலாளிகளுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லாம அந்த வீடு கட்டுறதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட போய் உதவி கேட்டு ஒரு காலி மனை கொடுத்ததுக்கு பிறகும் வீடு கட்ட அந்த தொழிலாளிகளுக்கு ஒரு வகை இல்லாம நீங்க மீட்டிங் போட்டு ஊர்ல இருக்கிற நடிகர்கள் எல்லாரும் பண வசதி படைத்தவர்கள் எல்லாரும் எங்களுக்கு நிதி உதவி செய்யுங்க வீடு கட்டுறதுக்குன்னு கேக்குறீங்க. அப்போ இந்த 50 ஆண்டுகள்ல அந்த தொழிலாளிகள் என்ன சம்பாதிச்சிருக்காங்க, அவங்க வாழ்வுரிமைக்காக என்ன பாதுகாப்பு தரப்பட்டிருக்கு, ஏன் இன்னமும் அவங்கள கை ஏந்த வைக்கிறீங்க? எந்த ஒரு தொழிலாளிகள் அமைப்பும் வந்து கை ஒற்றுமையா இருந்து ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு சின்னம் தான் இருக்குமே தவிர எந்த அமைப்பிலையும் கை ஏந்தி இருக்கிற சின்னம் இருக்காது. ஆனா இங்க தொழிலாளிகள் காலம் காலமா ஏந்தும் நிலைமையில இருக்காங்க. அந்தந்த சங்கங்களின் நிர்வாகங்களை சேர்ந்தவங்க கொடுக்கும் நிலையில, அதுவும் அவங்க கொடுக்கறது இல்லை, யார் யாரோ கொடுக்கறது. இந்த நிலை மாறணும், புதியவர்கள் உள்ள வரணும். ஆல்ரெடி இருக்கிற அனுபவசாலிகள் அத்தனை பேருக்கும் ஒரு நல்ல வாழ்வுரிமை, நிலையான ஒரு வாழ்வாதாரம் அமையணும். இதுதான் இந்த கூட்டமைப்பின் நோக்கம்.